வணக்கம் மகளே. கர்நாடக மாநிலம் பெங்களூர் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் மாணவி ஒருத்தவங்க படிச்சுட்டு வராங்க. அவங்க அந்த கல்லூரியை சேர்ந்த இயற்பியல் பேராசிரியரான நரேந்திரா கிட்ட போயிட்டு பாடகங்கள் தொடர்பான சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பேராசிரியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உனக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காரு. பின்னர் ஒரு நாள் வந்து தாங்கிட்ட நிறைய புத்தகங்களும் சில குறிப்புகளும் இருக்குது, நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து நீ வாங்கிட்டு போ, நான் இப்போ என்னுடைய நண்பரான அனுப்புடைய அறையில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அதை பார்த்த அந்த மாணவியும் அந்த பேராசிரியர் சொன்ன இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கு தனியாக இருந்த அந்த பேராசிரியர் அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காரு. அதனை வீடியோவாகவும் பதிவு செஞ்சு வச்சிருக்காரு. அந்த மாணவியை பலாத்காரம் செஞ்ச பிறகு அந்த வீடியோவை காட்டிய அந்த மா அந்த பேராசிரியர் இதை குறித்து வெளியே யாரடியாவது சொன்னீன்னா உன் வாழ்க்கையை நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அதன் பிறகு அந்த மாணவி இது இது குறித்து யாரிடமும் சொல்லாமல் இருந்திருக்காங்க. சில நாட்களுக்கு பிறகு அதே கல்லூரியில் உயிரியல் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய சந்தீப் என்பவருக்கு அந்த மாணவி கிட்ட தவறாக நடக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த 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 ஆசிரியர்கிட்ட இருந்து அந்த மாணவி விலகி போயிருக்காங்க. அப்போது ஏற்கனவே இன்னொரு பேராசிரியரான நரேந்திரா அந்த அந்த மாணவியை வந்து பலாத்காரம் செய்த வீடியோ மற்றும் புகைப்படங்களை காட்டி சந்தீப்பும் வந்து அந்த மாணவியை மிரட்டியிருக்காரு. ஐயோ, இவர்கிட்ட எப்படி இந்த ஆடியோ இந்த இந்த வீடியோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி பயந்து போன அந்த மாணவி அவர் சொன்ன அந்த இடத்துக்கும் போயிருக்காங்க. அதன் பிறகு சந்தீப்பும் அந்த வீடியோவை காட்டி அந்த மாணவியை பலமுறை பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகுதான் இந்த ரெண்டு பேராசிரியர்களும் அந்த மாணவியை வந்து பலமுறை பாலியல் பலாத்காரம் செஞ்சது அந்த அறையை கொடுத்த அவருடைய நண்பரான அனுப்புக்கும் தெரிய வந்திருக்கு. அவர்கிட்டையும் இந்த வீடியோ கிடைச்சிருக்கு. அதன் பிறகு அந்த அனுப்பும் அந்த மாணவியை தொடர்பு கொண்டு எங்கிட்டையும் அந்த வீடியோ இருக்குது, என்னோட எங்கிட்டையும் நீ என்னுடைய ஆசைக்கும் நீ இணங்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவரும் அந்த மாணவியை பலமுறை பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காரு. இப்படி இரண்டு பேராசிரியர்களும் ஒரு அவருடைய நண்பரான ஒருவரும் மூன்று பேரும் சேர்ந்து அந்த மாணவியை பலமுறை சித்திரவதை செஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த மூணு பேருடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகமானதால் தைரியத்தை வரவழைத்து கொண்ட அந்த அப்பாவி மாணவி நடந்த கொடுமைகள் எல்லாம் சொல்லி தன்னுடைய பெற்றோரிடம் சொல்லி கதறி அழுதிருக்காங்க. இதை கேட்டு கொந்தளித்த அவருடைய குடும்பத்தினர் கர்நாடக மாநில மகளிர் ஆணையத்தை அணுகியிருக்காங்க. பின்னர் மாதனஹள்ளி காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. விசாரணையில் அந்த கல்லூரி மாணவியை அவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்தது உறுதியானது. இதையடுத்து இரண்டு ஆசிரியர்கள் மற்றும் அவர்களுடைய நண்பரான அனுப் ஆகிய மூன்று பேரையுமே போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. கல்லூரி மாணவிக்கு சிறப்பு வகுப்பு நடத்துவதாக கூறி தனியாக அழைத்து பேராசிரியர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவமானது தற்போது கர்நாடகாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோவை காட்டி மிரட்டி மற்றொரு பேராசிரியர் உட்பட இருவரும் மாணவியை சீரழித்த சம்பவமும் தற்போது குலை நடுங்க வைத்திருக்கு. இதில் தொடர்புடைய மூன்று பேர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் அமைப்பினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் இது இந்த இந்த விஷயத்துக்காக வலியுறுத்திட்டு வராங்க.
இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.